ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லணும். எல்லாம் வந்து என்னை பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்ல, அந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்தி இந்த பாட்டு போட்டோம். இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ற படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம். நான் மியூசிக். அவர் சொன்னது என்ன, இந்த இடத்துல காதலனும் காதலியும் பிரிஞ்சிருக்கிறாங்க, பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி சொன்னார். பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியா கவனிங்க. பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தெல்லாம் கட் பண்ணிட்டோம், ஆரம்பத்தை பிடிச்சிட்டோம். தான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துன்னா நான் பாடுவதை கேட்டாயோ, அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட் தூக்கி போட்டோம். எங்க ஒரு ராசாத்தி கேட்கப்பட்டது. அது மாதிரி எதுவும் ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு, ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க, ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க. வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம், தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கொடுத்தாங்க. ஆனா அவர் நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்தை மியூசிக் டைரக்டர் மாதிரி, நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க, ஒரு பாட்டுக்கு 100 பாட்டு நான் போட்டு காட்டுறேன், என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்கன்னு சொல்லிட்டு அப்படி போட்டது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீலவான ஓடையே என்ன பாட்டுன்னு சொன்னா, வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில். இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு. அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க, வசந்த கால கோலங்கள். அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல வந்து காப்பி அடிச்ச தவிர, இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பின்னா நான் அவங்களை ஃபாலோ பண்றது. ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்றேன் பாருங்க. அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும். வயசாக நம்ம வந்து இளமை ஆரோக்கியம் என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும். மியூசிக் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. படத்துல காப்பி அடிச்சு சொல்லிட்டேன், கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோம்னு. பாட்டுகளே அதே மாதிரிதான். எது தேவையில்லை சார், புதுசா நம்ம வந்து உருவாக்குறது ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சதுனாலே போதும். மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்ப நிறைய பாடுறாங்க நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, இந்த கற்பை கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க. பாட்டுடைய கற்பு, கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலந்து நான் தயவுசெய்து தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க, துப்பாக்கி இருக்கு, நிறைய துப்பாக்கி இருக்கு. இதுதான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, நல்லா இருக்கு, நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கிறீங்க, கதையெல்லாம் பாக்குறோம். கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கணும். பெரிய ஹீரோவா இருக்கட்டும், கமலே இறங்கிட்டாரு, நல்ல நடிகர். விக்ரம் படம் பாருங்க, எத்தனை ஃபைட்டு, துப்பாக்கி, எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியா காட்டுறாரு. எந்த வருஷம் துப்பாக்கி, இந்த வருஷம் துப்பாக்கி, இந்த வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன். அப்போ ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பதற்கும் குறைஞ்சி போச்சு. அதுதான் நல்லா யோசிச்சு பாருங்க. சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான படம், இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான படங்கள். கதையின் நோக்கம் அது சரியா ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே, நம்ம ஊர்ல பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். நம்ம வாழ்வியல்ல நிறைய கதைகள் இருக்கு, எக்கச்சக்க கதை. நம்ம குடும்பத்தை நினைச்சு பாருங்களேன், நம்ம குடும்பத்துல நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம், எப்படி பண்றோம், வெளியில எப்படி நம்ம பந்தாவா நடந்துக்கிறோம், இதே ஒரு கதை, அருமையான கதை. எவ்வளவு துக்கங்கள் துயரங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுக்கிறது இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரிதான் நான் சொல்றேன். வந்து என்னன்னா, நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது. இப்ப நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க, நீங்க இந்த டைரக்டர் யூனியன்ல மெம்பர் ஆனீங்களா? இல்ல சொல்லுங்க.
இதுல சார் வெங்கடையில சாரோட கண்டிஷன் போட்டுட்டாரு.
இல்ல இல்ல டெஃபினட்டா மியூசிக் டைரக்டரா இருந்தா எங்க மியூசிக் யூனியன்ல இருக்கணும். ஒரு பாயா ஒர்க் பண்ற பாயா இருந்தா கூட அதுல யூனியன் சேரணும். யூனியன் பாயை கரெக்டா பிரிச்சு அருமையா வச்சிருக்காங்க. ஒரு டைரக்டர் யூனியன்ல இருந்தா தான் டைரக்ட் பண்ண முடியும். இல்லாட்டா வந்து ஏய் ஷூட்டிங் பேக்கப் பண்ண, ஏய் நிறுத்து, யாரை கட்டியா இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இப்போ பேசுற ஆட்கள் பயங்கர பாக்குறதுக்கு சாஃப்டா இருக்காங்க சார். அவங்க பண்ற பிடிச்சாங்கன்னா அவ்வளவுதான், அந்த மாதிரி ஆட்கள். அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, இவ்வளவு பெரிய ஐடியாவோட நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா, கிடைச்சா பிச்சலாயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை யூஸ் பண்ணி நீங்க படத்தை ஆரம்பிங்க, அதுல காசு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்க வெளியே, ஏன்னா உங்க பாட்டே வந்தது விட்பா விட்பா விட மாட்டோம். இது வேற எவனா சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களை பார்த்து விட்பா விட்பா விட மாட்டோம் அப்படின்னா எப்படி?
அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் நான் பிராங்கா பேசுவேன். ஏன்னா வந்து அரைச்சொல்லுன்னு நம்ம சொல்லுவோம், இது மாத்திக்கலாம், மாத்திக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. விட மாட்டோம்னா மத்தவன், ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம், ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இடம் கேப் கிடைச்சா வந்தா ஒரு வாரம் ஃப்ரீயா இருக்கு, அதை வேணா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா அந்த படம் எங்க வெற்றி பெறும், வெற்றி பெறாது. அதனால இப்ப சொல்றதுக்கெல்லாம் ஆட்கள் நிறைய இருக்காங்க. பாசிட்டிவ் திங்கா இருக்கணும், டோட்டலா வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும். நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளா எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா வந்து ilayaraja பண்ணி கொண்டு என்னுடைய பொறுப்பு. நிஜமா சொல்றேன், நல்ல கதையை கொண்டு வாங்க, அருமையான கதையை கொண்டு வாங்க. அவர் காசு வாங்கல, ஆனா ஒரு விரிவுக்காரி பண்ணி கொடுத்தான், ஒரு சாங் ஏதாவது பண்ணி கொடுத்தான் சொல்லி நான் வந்து என்னால பண்ண முடியும், அதுக்கு தான் சொல்றேன். ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவர் இல்ல கேளுங்க, அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு நீங்க வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு. கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல, நல்லா இருக்கு, இது எடுத்துருவீங்களா, நீங்க யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, இதெல்லாம் கேட்பாரு. எப்படி ஒர்க் பண்ணீங்க, எப்படி இதை எடுப்பீங்க, இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே, இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பாருங்கன்னா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன், போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம். அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க, நல்லா கொண்டு வாங்க. உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்கெல்லாம் மொத்தமா இருக்கோம். நானும் சரி, நீங்க எந்த டைரக்டர் வேணாலும் போடுங்க, நானும் நாங்க 3 பேருமே கவிஞர்கள், பாடலாசிரியர்கள். உங்களுக்கு ஃப்ரீயா பாட்டு எழுதி தரோம். நீங்க யார வேணாலும் மியூசிக் போடுங்க. இப்ப நீங்க போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டர் முறையில சொல்றேன், அது உங்களுக்கு தெரிஞ்ச சான்ஸ் இல்லை, எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். 2-3 இடத்துல வந்து அந்த ஃபீமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன்னா அந்த சுதி ஆன்றதுன்னா பாட்டுருக்காங்க, அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சு ஏற்றணும் கொஞ்சம். அந்த மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்க சாங்ல. அந்த மாதிரி ஆடியோல இருக்கும். எங்களுக்கு அந்த புத்தி தான் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரும். மற்றவங்களுக்கு தெரிஞ்ச சான்ஸே கிடையாது. மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்க எல்லாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க. எதுக்கு நான் அட்வைஸ் பண்றேன்னா, மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போறேன். இது ஒண்ணுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, இதுலதான் என்னுடைய ஆதங்கத்தால கொட்டி ஆகணும். அதனால நீங்க வர அடுத்து பண்ண போறது இன்னும் தெளிவா பண்ணுங்க. கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாம் போடுங்க. நாங்கெல்லாம் ஃப்ரீயா பண்ணி தர்றது. நிஜமா நிஜமா ஆமா, இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணுவேன். அவர் மியூசிக் பண்றவர் தான், அவர் மியூசிக் பண்றவர் தான். பேரரசு பாட்டு சொன்னாலும் டியூன்ல தான் சொல்லுவாரு. நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டுலாம் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன டியூன்ல தான் அவர் பாட்டெல்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி நான் கேட்டேன், உங்க படத்துக்கு நான் ஏதாவது பாட்டு எழுதுனா? இல்ல நான் விட மாட்டேங்க, நான் தான் எழுதுவேன் பாட்டு. உங்களை மாதிரி தான், உங்களை மாதிரி தான் அப்படின்னாரு. நான் முதல்ல எல்லாத்தையும் எழுதினேன். ஆர்வி உதயகுமார் படங்கள்லயே நான் பாட்டு எழுதுவேன். முக்கிய மூக்கா முட்டையுள்ள கேக்கா பாகியது வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட முடி காக்கா கண்ணு போட்ட பாக்கா கண்டவோட நான் வான கன்னி பையன் வேக்கா இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா, இல்ல பம்பாய் பூரி கிழங்கா, நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா, பறிக்காத கத்திரிக்கா, அந்த மாதிரி பாட்டு படபடன்னு வருவார். இவருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்பா, கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு. அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு. நல்ல ஜெயிச்ச குழு நாங்கள்தான். மத்தவங்களுக்கு வழிவிட்டு உட்காந்துருக்கோம். இப்ப எழுதுனா ஃபுல் ஃபுல் சாங் நாங்க தான் எழுதிட்டு தெரியும். அதனால மத்தவங்க புதுசா வராங்க. என் பையன்கிட்ட நான் சொல்றேன், டேய் நீ அப்பங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்க, மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாட்டு. இப்ப அவங்க படத்துல கோட்ல ஒரு பாட்டு என்ன, ஏ ஸ்விக்கி, ஏ சத்து, ஏ சொத்து, அந்த ஏ அந்த மாதிரி, ஏ மூக்க, ஏ ராக்கு, ஏ ராமாயிங்கிற மாதிரி வெஸ்டர்ல போட்டோம், அவ்வளவுதான். அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேர்டெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேர்டெல்லாம் உள்ள பூத்தி பாட்டு பண்ணோம். அதனால எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போற ஆட்கள் உங்களுக்கு பக்கபலமா எப்போதும் வந்திருக்காங்க, உங்க கூடவே இருக்கிறாங்க. எந்த நேரமும் இவங்களை அழைக்கலாம். ஒரு கதை ரெடி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு கதை ரெடி பண்ணிருக்கோம், அந்த கதையை கேட்டு ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்க ரெடி. ஏன்னா சினிமா உலகத்துல இருக்கோம், சினிமா வேலையை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. நாங்க சம்பாதிச்சு நிறைய ஒரு எஸ்டேட் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாம உட்காந்துருக்கலாம். அதெல்லாம் வரல. ilayaraja கிட்ட இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலையா அவ்வளவு இருக்கு. ஆனால் அவரு வேற பக்கம் சிந்தனையே கிடையாது. உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான், அவ்வளவுதான். வேற சதா சர்வகாலமும் அதே சிந்தனையிலே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணா ilayaraja. வேற யாரும் மத்தவங்களுக்கு வேற வேற இருக்கு. என்னால விட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிடுவாங்க. பார்ட்டினா நான் வந்து சாப்பிடல, அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். அவங்கள மாதிரி நான் சாப்பிடல. அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க, நான் சாப்பிடுவேன், அவ்வளவுதான். அது மாதிரி இல்ல எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்ல சினிமால எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தமா ஜாலியா இருந்தமா அந்த போட்ட உடனே மனசுக்குலாம் கொட்டும். அதான் கொண்டு வெளியே வெளியே நீங்களே ஆயிடுங்க ரெண்டுல ரெண்டுல மச்சான் இன்னொன்னு சொல்றியா, எனக்கு ஒண்ணு சொல்றியா, இன்னும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துடலாமேடா, இன்னொன்னு இல்லடா இவன் ஃபுல்லா விட்டுடு, ஏய் இதுக்கு மேலாம் ஆட்சிருக்கேன்டா முக்கால் குமாரா நான் இருக்கிற கஷ்டத்துக்கு இந்த சொல்லுங்க சொல்றாரு அதுக்கு ஆகாதுடா இவர் அது சொல்லி ஆறுதல் சொல்ற மாதிரி ஆயிடுவோம் நம்ம. அது கூட ஒத்து பண்ணணும். நல்லவைகளை நினைங்கள், நல்லவே நடக்கும். நீங்க எடுத்த முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி. அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாரா இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவேன். நான் போக வேண்டியது 2 மணி நேரம் டிராவல். அவரு உதயகுமார் அவர்களும் பக்கத்துல தான், பக்கத்துல நாங்க மாவலி ஒரு பக்கத்துல இருக்கோம். எங்க வீடு ஊர் வேண்டாம், ஊர் விட்டே ஊரு வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போயிட்டு இந்த சிட்டிக்குள்ள இருக்க வேண்டாம். அது ஒரு சந்தோஷம். அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க, குடும்பத்தோடு இருங்க, குடும்பத்தோடு இருங்க.